ஓம் நம சிவாய.
kaala bhairavar கோயில், அதியமான் கோட்டை. kaala bhairavar கோயில் பெங்களூர் மற்றும் சேலம் உள்ளிட்ட தருமபுரி மாவட்டம் சுற்றியுள்ள பகுதிகளில் மிகவும் பிரபலமான கோயில். இந்தியாவில் 2 kaala bhairavar கோயில்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று தர்மபுரி kaala bhairavar கோயில். தருமபுரி kaala bhairavar கோயில் கர்நாடகா, முக்கியமாக பெங்களூர் மக்கள் மற்றும் ஆந்திர பிரதேச மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான கோயில். தருமபுரி kaala bhairavar கோயில் தமிழ்நாடு இந்து மதத்துறையின் கீழ் வருகிறது. இந்தியாவில் 2 இடங்களில் மட்டுமே kaala bhairavar கோயில் உள்ளது. முதல் இடம் காசியில் தட்சண காசி, தென்காசி kaala bhairavar உள்ளார். இரண்டாம் இடம் தருமபுரி அதியமான் கோட்டையில் உள்ளது. ஆதியும் அந்தமும் இவரே. மொத்தம் 64 பைரவர்கள் உள்ளனர். இந்த 64 பைரவர்களில் முதன்மை வாய்ந்த பைரவர் உன்மந்திர பைரவர். உன்மந்திர பைரவர் இக்கோயிலில் வீற்றிருக்கின்றார். வரலாறு. 9ஆம் நூற்றாண்டில் எதிரிகளால் நிறைய இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டது. அப்பொழுது அதியமான் மன்னரால் வெல்ல முடியாத சூழ்நிலை. அப்பொழுது ஆஸ்தான ஜோதிடர்கள் கால பைரவரை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கூறினர். மேலும் கால பைரவருக்கு தனிக்கோயில் கட்டக்கூடாது என்றும் கூறினர். தனிக்கோயில் காசியில் மட்டுமே உள்ளது. எனவே அங்கு சென்று சிலைகளை எடுத்து வந்து இங்கு பூஜைகள் செய்யலாம் என்று ஜோதிடர்கள் கூறினர். அவர்கள் சொன்னதற்கு இணங்க அதியமான் மன்னர் சிலைகளை எடுத்து வந்து பூஜைகள் செய்து அதியமான் கோட்டையில் கால பைரவர் ஆலயம் கட்டினார். கோவில் அமைப்பு. இந்த வரலாற்று செயல்கள் அனைத்தும் இக்கோயிலில் சிற்பக்கலைகளாக உள்ளன. அதியமான் மன்னரால் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது கட்டப்பட்ட பின்புதான் மன்னர் போரில் வென்றார். இக்கோயிலில் கட்டப்பட்டு 1200 வருடங்களாகின்றன. இவர் கோயிலில் 9 நவகிரக சக்கரத்தினை புதுப்பித்து மேல் கூரையில் ஸ்தாபித்துள்ளார். அதன் வழியாக வந்தால் நவகிரக தோஷங்கள் விலகும், ஜாதக தோஷங்கள் விலகும். அன்று முதல் அதியமான் மன்னருக்கும் நாட்டு மக்களுக்கும் தட்சண காசி கால பைரவர் குலதெய்வமாக விளங்கினார். அன்று முதல் கோட்டையின் சாவி கால பைரவரின் கையில் தான் இருக்கும். இக்கோயிலில் உன்மந்திர பைரவர் உள்ளார். இவரின் விசேஷம் 27 நட்சத்திரமும் 12 ராசியும் இவர் திருமேனியில் அடக்கம். மேஷ ராசிக்காரர்கள் இவர் சிரசினை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். ரிஷபம் கழுத்து, மிதுனம் தோல் புஜம், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி குறி, துலாம் தொடை, விருட்சகம் முட்டி, தனுஷு மகரம் முட்டியின் கீழ்ப்பகுதி, கும்பம் கணுக்கால், மீனம் பாதம் ஆகிய பகுதிகளை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். இக்கோயிலில் அதியமான் மன்னர் இருவேளையும் வழிபடுவார். இவர் போருக்கு செல்லும் முன் வாள் வைத்து பூஜை செய்து வழிபட்ட பின்புதான் போருக்கு செல்வார். இதன் அடையாளமாக இக்கோயிலில் மட்டும் வாள் இருக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டுமாயின் இக்கோயிலின் வழிமுறையானது: சாம்ப பூசணி விளக்கினை கால பைரவர் சன்னதியில் ஏற்றிவிட்டு கோயிலை 18 சுற்றுக்கள் அல்லது 8 சுற்றுக்கள் சுற்றி வர வேண்டும். இந்த வழிமுறையினை 12 ஞாயிற்றுக்கிழமை 3 தேய்பிறை அஷ்டமி தினங்களில் கடைபிடித்தால் நீங்கள் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். கால பைரவரின் பிறந்த நாள் கார்த்திகை மாதம் 6ஆம் தேதி கால அஷ்டமி. சிறப்பம்சம்: இவரை வணங்கினால் கெட்ட நேரம் நல்ல நேரம் ஆகும். நல்ல நேரம் கெட்ட நேரம் அதிபதியாக பார்க்கும் இடம் இத்திருக்கோயிலில் உள்ளது. இவரின் தலையில் அக்கினி பிழம்பாக காட்சியளிக்கும். சிகப்பு வர்ணம் கொண்ட மேனி கொண்டவர். 4 கைகளை உடையவர். சூலம், கபாலம், பாசாங்குஷம், டமரகம் ஆகியவை கைகளில் இருக்கும். இவரை கும்பிட கால நேரம் கிடையாது. 24 மணி நேரமும் பூஜைகள் உண்டு. ஏனென்றால் கால நேரமே இவர்தான். படைத்தல், காத்தல், அழித்தல் என மும்மூர்த்திகளுக்கும் துணையாய் இருப்பவர் இவரே. இவர் சைவம் மற்றும் வைணவம் இரண்டிற்கும் உரியவர். பாம்பினை பூணூலாகவும் அரையான் கொடியாகவும் அணிந்துள்ளார். இவரின் வாகனம் அசுர சுன வாகனம், நாய் வாகனம். மற்ற கோயிலில் சுன வாகனம் மட்டுமே இருக்கும். நிர்வாண கோலம் இவருக்கு ஆனந்த கோலம். வியாதிகளை குணப்படுத்துபவர். மேலும் இக்கோயிலில் நந்தி, நாய் வாகனம் இரண்டும் இருக்கும். மற்ற கோயிலில் நாய் வாகனம் மட்டும் இருக்கும்.